அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் இருபத்தி நான்கு வல்லுனர் வாழ்ந்தோர். பாடியவர் மாங்குடி கிழவர், மாங்குடி மருதனார் எனவும் பாடம். பாடப்பட்டோன் பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன். திணை: பொதுவியல். துறை: பொருண்மொழிக் காஞ்சி. பாடல். நெல்லரியும் இருந் தொழுவர் செஞ்ஞாயிற்று வெயில் முனையின் தென் கடல்திரை மிசைப் பாய்ந்து திண்திமிழ் வன் பரதவர் வெப்புடைய மட்டுண்டு தண்குரவை சீர்த் தூங்குந்து தூவர் கலித்த தேம்பாய் புன்னை மெல்லினர் கன்னி மிலைந்த மைந்தர் எல்வளை மகளிர் தளக்கை தரூஉந்து வண்டுபட மலர்ந்த தண்ணறும் கானல். முண்டகக் கோதை ஒண்டொடி மகளிர் இரும் பணையின் குரும்பை நீரும் பூங் கரும்பின் தீஞ் சாறும் ஓங்கு மணற்குலவு தாழை தீ நீரொடு உடன் விராஅய் முந்நீர் உண்டு முந்நீர் பாயும் தாங்கா உறையுள் நல்லூர்க் கெழீஇய ஒம்பா ஈகை மாவேள் எவ்விப் புனலம் புதவின் மிழலையொடு கழனி கழலார் நாரை போர்வில் சேக்கும். பொன்னணி யானைத் தொன்முதிர் வேளிர் குப்பை நெல்லின் முத்தூறு தந்த கொற்ற நீள்குடை கொடித்தோர் செழிய நின்று நிலைஇயர் நின் நாண்மீன் நில்லாது படாஅச் செழீஇயர் நின் பகைவர் மீனே. நின்னொடு தொன்று மூத்த உயிரினும் உயிரொடு நின்று மூத்த யாக்கை யன்ன நின் ஆடு குடி மூத்த விழுத்தினைச் சிறந்த வாளின் வாழ்நர் தாள்வலம் வாழ்த்த இரவன் மாக்கள் ஈகை நுவல. ஒண்டொடி மகளிர் பொலங் கலந்து ஏந்திய தண்கமழ் தேறல் மடுப்ப மகிழ்சிறந்து ஆங்கு இனிது ஒழுகுமதி பெரும ஆங்கது வல்லுனர் வாழ்ந்தோர் என்ப தொல்லிசை மலர்தலை உலகத்துத் தோன்றிப் பலர்செலச் செல்லாது நின்று விளிந்தோரே. பாடலின் விளக்கம். நெல்லை அறுவடை செய்யும் பெரிய உழவர் சிவந்த கதிரவனது வெயிலின் வெப்பத்தைப் பொருள்படுத்தாது தெளிந்த கடல் அலைகளின் மேல் பாய்வர். வலிமை பொருந்திய மீன் பிடிக்கும் படகுகளை உடைய வலிய மீனவர்கள் வெம்மை உடைய மதுவை உண்டு மென்மையான குரவைக் கூத்துக்கேற்ற தாளத்துக்கு ஏற்ப ஆடுவர். கடற்துவளையாலே தழைத்த தேன் பாயும் புன்னையின் மெல்லிய பூங்கொத்தால் செய்யப்பட்ட மாலையைச் சூடிய ஆடவர் அழகிய வளையல்கள் அணிந்த மகளிரை முன்னிலைப்படுத்திக் கைகளால் தழுவி ஆடுவர். வண்டுகள் மொய்ப்ப மலர்ந்த குளிர்ந்த நறுமணம் கமழும் கடற்கரைச் சோலையில் கடல் முல்லி மலர்களால் புனையப்பட்ட மாலையை அணிந்தும் கைகளில் அழகிய வளையல்கள் அணிந்த இளம் பெண்கள் பெரிய பனையினது நுங்கின் நீரும் பொலிவுடைய கரும்பின் இனிய சாறும் உயர்ந்த மணற்பாங்கான இடத்தில் விளைந்த திரண்ட தென்னையின் இனிய இளநீருடனே ஒன்றாய்க் கலந்து இம்மூன்று நீரையும் அருந்தி மூன்று நீரையுடைய கடலில் பாய்ந்து விளையாடுவர். வேறுபாடு இல்லாத பல மக்களும் வாழும் நல்ல ஊர்கள் அடங்கிய பொருளைப் பெரிதென்று பத்திரப்படுத்தாது வள்ளல் தன்மை உடைய பெரிய வேலாகிய எவ்வியின் நீர் பெருகிப் பாயும் கதவுகள் அமைக்கப்பட்ட மடைகளை உடைய நாடாகிய மிழலைக் கூற்றத்தையும் வயற்காட்டு நீர்ப்பரப்பில் உள்ள மீன்களை உண்ணும் நாரைகள் வைக்கோற் போரில் உறங்கும் பொன்னால் ஆன அணிகலன்களை அணிந்த யானைகளை உடைய பாரம்பரியம் மிக்க முதிர்ந்த வேளிரது திரண்ட நெல் விளையும் முத்தூர்க் கூற்றத்தையும் வென்ற வெற்றி பொருந்திய உயர்ந்த குடையும் கொடியாற் பொலிந்த தேரினையும் உடைய செழிய! உனது வாழ்நாளாகிய மீன்கள் நின்று நிலைக்கட்டும். உன் பகைவர்களுடைய வாழ்நாளாகிய மீன்கள் நிலைக்காமல் பட்டுப் போகட்டும். உனக்கு இணையாக உள்ள முதிர்ந்த வாழ்நாளுடன் உயிருடன் உள்ள முதிர்ந்த உடம்பு போன்ற உனது வெற்றிக் குடிமக்களோடு மூத்த சீரிய குடியில் சிறந்து வாழும் வாட்போர் வீரர்கள் உன் முயற்சியையும் வலிமையையும் வாழ்த்த இரக்கும் பரிசிலர் உன் வல்லமையை வாழ்த்த அழகிய வளையல்களை அணிந்த பெண்கள் பொற்காலத்தில் கொண்டு வந்து தரும் குளிர்ந்த நறுமணம் உடைய மதுவை உண்டு மகிழ்ச்சி பொங்க அங்கே சிறந்து வாழ்வாயாக. பெருமானே! அப்படியாக அவ்வொழுக்கத்துடனும் வாழும் வல்லவரையே வாழ்ந்தோர் என்று அறிவுடையர் சொல்லுவர். பரந்த இவ்வுலகத்தில் பிறந்து தொன்மையான பெருமையொடு புகழ்பட வாழாது மாய்ந்தோர் பலர் வாழ்ந்தோர் எனக் கருதப்பட மாட்டார்கள். நன்றி.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.